காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 107. அத்வைதமும் அரசாங்கமும். வர்ண தர்மம் தேச ஒற்றுமையை குலைத்தது என்கிற புரளி மாதிரி இன்னொன்று சொல்வதையும் கொஞ்சம் உடைத்து விடுகிறேன். மாயை மாயை என்று லோகத்தை ஆச்சாரியால் சொன்னதால் ஹிந்துக்கள் காரிய சாகசமே இல்லாமல் திராபையாக ஆகிவிட்டார்கள். அதனால் தான் இந்தியா வெளிதேசத்தவர்களுக்கு அடிமைப்பட்டது என்று சொல்கிறார்கள். அத்வைதத்தையோ மாயையையோ ஆச்சாரியால் சர்வ ஜனங்களும் ஏற்று நடத்த வேண்டிய தத்துவங்களாக சொல்லவே இல்லை. அவர்களை கர்மானுஷ்டானத்திலும் பக்தி வழிபாட்டிலும் தான் அவர் கொண்டு வந்தார். பக்குவப்பட்ட பின் தான் அத்வைதத்துக்கும் மாயா டாக்டரின் என்கிறார்களே அதற்கும் போகச் சொன்னார். சரித்திரபூர்வமாக பிரத்யசத்தில் தெரிவதை எடுத்துக்காட்டினால் போதும். பரம அத்வைதிகளாக இருந்த 3 பேர்தான், மூவரும் பிராமணர்களே. 3 ஆக்கசக்தி பொருந்திய ஹிந்து சாம்ராஜ்யங்களை ஸ்தாபிக்க காரணமாக இருந்தவர்கள். அந்த 3 பேரில் ஒருவர் பிரம்மச்சாரி, இன்னொருவர் கிருஹஸ்தர், மூன்றாம் அவர் சந்நியாசி என்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். மாலிக்காஃபூர் தெற்கே ராமேஸ்வரம் வரையில் போய் ஆலயங்களை சின்னாபின்னப்படுத்தி ஹிந்து சமூகத்தின் மீது ரணகாயம் ஏற்படுத்திவிட்டு போன பின் மறுபடி நம்முடைய நாகரீகம் தலை தூக்கி பெருமைக்குரிய ஸ்தானத்தை பெற்றது விஜயநகர சாம்ராஜ்யத்தினால்தான். அதை 14ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஸ்தாபித்துக் கொடுத்தது யாரென்றால் அத்வைத சந்நியாசியாக ஆச்சாரிய பீடத்திலேயே இருந்த வித்யாரண்ய சுவாமிகள்தான். விஜயநகர சாம்ராஜ்யத்திலிருந்தே கிளை மாதிரி தஞ்சாவூர் நாயக் வம்ச ராஜ்யத்தை ஸ்தாபிக்க காரணமாயிருந்தவர் கிருகஸ்தராயிருந்தாலும் அத்வைத வித்யாச்சாரியர் என்றே கூறப்பட்ட கோவிந்த தீட்சிதராவார். அவுரங்கசீபின் மத வெறியில் ஹிந்து சமுதாயம் நசித்து போகாமல் அதற்கு புது ஜீவன் ஊட்டி மகாராஷ்டிர சாம்ராஜ்யம் ஏற்படுத்தியது சிவாஜி என்றால், அந்த சிவாஜிக்கு ஜீவசக்தி ஊட்டி தட்டி எழுப்பியது அவனுடைய குருவும் பரம அத்வைதியும் சுத்த பிரம்மச்சாரியுமான சமர்த்த ராமதாஸ் தான். நிரம்பவும் விஷயம் தெரிந்த மாதிரி காட்டிக்கொண்டு பொறுப்பில்லாமல் அபிப்பிராயம் சொல்லி நம்முடைய பெரிய ஆத்மீக சமய கலாச்சாரத்தில் நமக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும்படி செய்கிறார்கள் என்று காட்டவே இதையெல்லாம் சொல்கிறேன். ஜனங்களின் மதிப்பிலே யாருக்கு உயர்ந்த ஸ்தானம், வித்தையில் யார் ஓங்கி இருக்கிறார்கள் என்பதை பார்த்து ஹிந்து சமுதாய பிரிவுகளுக்குள்ளே போட்டி பொறாமைகள் இருந்ததே இல்லை. அப்படி கொஞ்சம் எங்கேயாவது தலை தூக்கினால் கூட அது சத்திரியர்களுக்கு பிராமணர்களிடம் ஏற்பட்டதாகத்தான் இருந்தது.